அதாவது sanakiyan போன்றவர்கள் இவ்வாறான குற்றச்சாட்டுகளை தேர்தலுக்கு முன் பின்னர் மாத்திரமல்ல, தேர்தலுக்கு முன்னர் இருந்தும் கூட எங்கள் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார்கள். போலியான ஏற்றுக்கொள்ள முடியாத குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். அப்ப அவ்வாறான குற்றச்சாட்டுகளில் ஒன்றுதான் இந்த பிள்ளையானோடு நாங்கள் சேர்ந்து விட்டோம். நாங்கள் சொல்லுகின்றோம், எந்த ஒரு அரசியல் கட்சியோடும் தேசிய மக்கள் சக்தி ஒன்றிணையவில்லை, எந்த விதமான டீல் கிடையாது. அந்த வகையில் நாங்கள் pilliyan என்கின்ற அவரோட கட்சியோடு எந்த விதமான கொடுக்கல் வாங்கல் கிடையாது. அதே போன்று ஏனைய கட்சிகளுக்கும் நாங்கள் சொல்லுகின்றோம். ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லுகின்றோம். அதாவது இந்த இந்த நாட்டில் இருக்கின்ற அரசு கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக வந்திருக்கின்ற இந்த நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரம் என்பது சாக்கடை. அந்த சாக்கடை அரசியல் உள்ளுக்கு இருக்கின்ற ஒரு சில என்ன குப்பையில தான் குண்டு மணி இருக்கிற மாதிரி ஒரு சில குண்டு மணிகள் இருக்கின்றது. அப்ப அவ்வாறான நபர்கள் இன்றைக்கு தெளிவாக தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து வருகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இனி வருகின்ற காலங்களில் தேசிய மக்கள் சக்தியை தவிர வேறு யாரும் ஆட்சி அமைக்க முடியாது என்ற எதிர்வரும் காலங்களில் தேசிய மக்கள் சக்தி செய்கின்ற வேலையினூடாக பெருவாரியான மக்கள் தேசிய மக்கள் சக்தியோடே அணி திரள்வார்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் அவர்களுக்கு அவர்கள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக எதையாவது சொல்ல முடியுமாக இருந்தால் அந்த விளையாட்டுகளை செய்து வருகின்றார்களே தவிர எங்களுக்கும் அப்படியாப்பட்ட அந்த ஒரு சந்தர்ப்பவாத ஒரு என்ன மக்களை ஏமாற்றுகின்ற டீல் எங்களிடம் கிடையாது. அதே நேரத்தில் நாங்கள் இன்னும் ஒன்றையும் குறிப்பிட்டாக வேண்டும். எங்களை பார்த்து இப்படி கூறுகின்ற நம்மட யார் sanakiyan அவர்கள் கடந்த காலங்கள் ராஜபக்சாக்கள், sanakiyan என்பவரே வேறு யாரும் கிடையாது. கடந்த காலங்கள் முழுவதுமே இந்த கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற அநீதிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் ராஜபக்சாக்கள். அங்கு இருக்கின்ற மட்டக்களப்பில் இருக்கின்ற கோணேஸ்வரியை தனது பெண்ணுறுப்பில் குண்டு வைத்து தகர்க்கின்ற போது, இளைஞர்கள் தேடி தேடி அழிக்கப்படுகின்ற போது ராஜபக்சாக்களோடு கரம் கோர்த்து கொண்டிருந்த நபர்கள்.
அப்ப அந்த ராஜபக்சாக்களோடு இவர்கள் ஒன்று சேர முடியும். யாழ்ப்பாணத்தில் அதே ராஜபக்சாக்களோடு சேர்ந்து முள்ளிவாய்க்காலில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுடைய முடிவுகளுக்கு, இசைப்பிரியாவினுடைய முடிவுகளுக்கு காரணமாகவும் அந்த நேரத்தில் கேபினட் மினிஸ்டராகவும் இருந்தவர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள். அவரோடு இவர்கள் ஒன்று சேரலாம். அதனால் இந்த வகையான சித்து விளையாட்டுக்களை காட்டி தொடர்ந்தும் தமிழ் மக்களை ஏமாற்றலாம் என sanakiyan போன்றவர்கள் நினைக்கலாம். ஆனால் தமிழ் மக்கள் இன்றைக்கு மாற்றமடைந்திருக்கின்றார்கள். இந்த மாற்றத்தினுடைய விளைவு எதிர்வரும் காலங்களில் இவர்களுக்கு புரிய வரும், தெரிய வரும் என்று நினைக்கிறேன்.
இறுதியாக சார், சஜித் பிரேமதாச அணி வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலிலோ அல்லது ஜனாதிபதி தேர்தலிலோ அல்லது மாநகர சபையிலோ யாரும் கூட்டு சேரவில்லை. இருப்பினும் கொழும்பு மேயர் பதவிக்காக அனைத்து கூட்டு திட்டமிட்டாங்க.
ஓ மிக தெளிவாக ராஜ சஜித் பிரேமதாச அவர்களுக்கு நன்றாக தெரியும், ஜனாதிபதி தேர்தலில் தோல்வி, பொது தேர்தலில் தோல்வி, உள்ளூராட்சி சபை தேர்தலில் தோல்வி, தோல்வியினுடைய என்ன தோல்வி கண்ட நாயகனாக இன்றைக்கு முடிசூட்டுகின்ற நபராக சஜித் பிரேமதாச அவர்கள் மாறியிருக்கிறார். அப்ப அந்த வகையில் அவர்களுக்கு அவ்வாறு இருக்கின்ற பொழுது மறுபுறத்தில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்கள் படிப்படியாக ஒவ்வொருவரும் தாங்களுடைய விலாசத்தை மாற்றிக்கொண்டு சிறைச்சாலை என்கின்ற விலாசத்தை நோக்கி போய்கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த திருட்டு கும்பலுக்கு, திருடர்களுக்கு, மோசடிக்காரர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த நகர சபையை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா, கட்டியெழுப்ப முடியுமா என்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதிலும் இன்றைக்கு அவர்களுடைய தலையில் மண் விழுந்திருக்கிறது. அந்த வகையில் தனது கையாலே மண்ணை வாரி போட்டிக் கொண்ட ஒரு நபராக, தலைவராக இன்றைக்கு சஜித் அவர்கள் மாற்றமடைந்திருக்கிறார். அதனால் சஜித் பக்கம் இருந்தே, சஜித் அணியில் இருந்தே அங்கிருக்கின்ற மக்கள், அங்கத்தவர்கள் இன்றைக்கு அவருக்கு எதிராக பெரிய குரல் எழுப்புகின்றார்கள். இனியும் இவ்வாறான ஒரு தலைவர் வேண்டாம் என.
உங்களை குறை சொல்லி போடுற அதே அஹ், தமிழரசு கட்சி வந்து டக்ளஸோட இணைந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ஓம் நான் அதான் சொல்ல வந்தேன்னு கேட்டா, எங்களை பற்றி சொல்லுகின்ற இவர்கள் இன்றைக்கு யாழ் மாநகர சபையை எடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் அதில் டக்ளஸினுடைய உதவி இல்லாது இவர்களால் ஆட்சி அமைத்திருக்க முடியாது. நாங்க நினைச்சிருந்தா அவங்கள வீட்டுக்கு அனுப்பியிருக்கோம். நாங்க பத்து பேர் இருக்கிறோம், அஹ், எங்களுக்கு எதிரணியில் இருக்கின்ற சைக்கிளுக்கு பதிமூன்று ஆசனம், பதிமூன்றையும் பன்னெண்டு வந்து இருபத்தஞ்சாச்சு. அப்ப எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் யாழ் மாநகர சபையில நாற்பத்தஞ்சு பேர். நாங்க நாளைக்கு நினைத்தாலும் இவர்கள் கூடுதலாக விளையாட்டு காட்டுவார்களாக இருந்தால், மக்களுக்கு துரோகமான நடவடிக்கைகள் எடுப்பார்கள், அந்த நிச்சயமாக அதுகளுக்கு எதிர்வரும் காலங்கள் பிரதிபலன் அவர்கள் சந்திக்க வேண்டி வரும்.